இன்றைக்கி நவம்பர் 29ஆம் தேதி. நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் வீடியோலாம். அதில் ஒரு பகுதியாக இருந்தாங்க பாருங்க. உள்ளெல்லாம் பூச்சை என்ன தின்னுச்சுன்னு தெரில. இது உள்ளே இருக்குது, அது அங்கிட்டு தெரியுது. எல்லாம் மடிஞ்சு கிடக்குது பாருங்கள். பூ பூரா கேந்திப்பூ விலையும் இல்லை. 2-3 நாள் திருச்சி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பூவும் வாங்க ஆள் இல்லை. இது பெரும்பாலும் திருச்சி ஏரியாவில். இங்கே பாருங்கள், நல்லா அடிச்சு மடிஞ்சு தொங்குது, ஒடிஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே மடிச்சு தொங்குதா மாதிரி மடிஞ்சிருச்சு எல்லாம். நிறையா காலி. இங்கெல்லாம் நிறையா இது உடஞ்சிக்கிட்டு விழுந்துருச்சு. வெயிட்டு தாங்காமல் மழைக்கு இந்த தண்ணி உள்ளே, இந்த பூக்குள்ளே தண்ணி இருக்குது, பூக்குள்ளே உள்ளே தண்ணி இருக்குது. அதை தாங்காமல் மடிஞ்சு மடிஞ்சு கீழே விழுகுது. ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஒன்றும் செய்ய முடியல. இங்கே இருங்க, அங்கே எனக்கு காம்பே உடஞ்சிருச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா எல்லாமே அப்படி தான். ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஃபுல்லாகவே இருக்குது. 95%. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருங்க, இந்த ஒரு பூ, இதில் பூ கூட இல்லை. இந்த அரும்பு இருக்குது, அந்த அரும்பு தாங்க முடியல. அரும்பு தாங்க மாட்டாமவே மடிஞ்சு விழுகுது. இந்த கேந்திப்பூ மழைக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம அது தெரியாமல் மழையில் அந்த கேந்திப்பூ நட்டுப்புட்டோம். இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். மாட்டிக்கிட்டு முழிக்கல, மாட்டிட்டேன். வேறு பயிர் ஏதாவது போட்டிருந்துருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுது. அதுன்னு செடியெல்லாம் மடிஞ்சு கிடக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. இன்றைக்கி நேற்று ஒரு 20 கிலோ எடுத்தேன். 4 பேர் சேர்ந்து 20 கிலோ. அதான் 50 எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 50 கொசம் சேர்ந்து 9 சட்டி பானை செஞ்சானா. அந்த மாதிரி ஆகிப்போச்சு என் நிலைமை பூரா. எதை எடுத்தாலும் எல்லாமே நஷ்டமாக வருது. நமக்கு நேரம் சரியில்லையோ. சனி பகவான் உச்சத்தில் ஏறி ஆடுறேன்னு நினச்சிட்டானா அவன் ஆடிக்கிட்டே தான் இருப்பான் போலக்குது. குரு பகவான் நம்மக்கிட்ட வரமாட்டேங்கிறாரு, ஏன்னு தெரில. இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் கொஞ்சம் என்னோடய வேதனை. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். பாருங்க, செடியெல்லாம் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக தெரியுதா? தெரியுதா? இந்த மாதிரி வரக்கூடாது. இந்த மாதிரி வந்து அந்த பாருங்க, அந்த செடியே காலி. 2-3 செடி இந்த மாதிரி நடுவில் போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஒன்றும் அவ்வளோதான். இவ்வளோக்கு மருந்து 100 100 மில்லி போட்டு அடிக்கிறேன். அந்த மருந்து ஒரு ட்ரம்முக்கே 300 ரூபா ஆகுது. 300 ரூபா 350 ரூபா ஆகும் மருந்துக்கே, ஒரு ட்ரம்முக்கு அடிக்கிறதுக்கு. இது மொத்தம் ரெண்டுமே இந்த ஒரு சரவு 1.75 ட்ரம்மு பிடிக்கும். இதில் ஒரு 1.25 ட்ரம்மு பிடிக்கும். 3 ட்ரம்முக்கு மேலே அடிப்பேன். இந்த மருந்தை 3.25 அடிப்பேன். ஆனால் 3 ட்ரம்முன்னு வச்சுக்கோங்க. மருந்துக்கே 700 ரூவா செலவு பண்ணேன். வேதனையாக கிடக்குது. 3 திறப்பு அடித்தா தான் அந்த புழு சாகும். புல்லில் இருக்க புழுவே சாகும். என்ன பண்ணுறதுனே புரியலைங்க. வேதனையாக கிடக்குது. ஏன்டா அந்த பூவை போட்டோம் அப்படின்னு. செவந்தி கூட போட்டு போயிடலாம் போல. இந்த புழுவு தொல்லை தாங்க முடியல. மழை பெஞ்சா.